மீனாவோட அம்மா சீதாவை பார்த்து பேசுறதுக்காக மறுபடியுமே மீனாவோட வீட்டுக்கே வந்துடுறாங்க. அப்போ இதை பார்த்த சீதாவும் உடனடியா ரூம்குள்ள போக அங்க வந்த மீனா கிட்ட அருணோட அம்மாவும், ஏமா சீதா இப்படி பண்றா, கண்டிப்பா என் பையனுக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல பொண்ணு கிடைக்க வாய்ப்பே கிடையாது, சீதாக்காக அவன் கண்டிப்பா வெயிட் பண்ணுவான், நானும் வெயிட் பண்ணுவேன், ஏன் இப்ப கூட என் மருமக சீதாவை ஒரு வார்த்தை சொல்ல சொல்லுங்க, அவளை நான் கையோடு கூட்டிட்டு போயிட்டு ஜாம் ஜாம்னு என் பையன் கூட கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். ஏன்னா நான் அந்த அளவுக்கு சீதாவை என் மருமகளா ஏற்கனவே மனசார நினைச்சிட்டம்மா, அதனால தயவு செஞ்சு இந்த விஷயத்துல கொஞ்சம் அவளை பார்த்து முடிவெடுக்க சொல்லுமா, தேவையில்லாம அவ அருணை பிரிய போறேன் அது இதுன்னெல்லாம் போய் பேசிட்டு வந்திருக்கா, அதனால அருணுமே ரொம்பவே சோகத்தோட வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்குறாமான்னு பேச இதை கேட்ட மீனாவும், எனக்கு நல்லா புரியுது, சீதா கொஞ்சம் அவசரப்பட்டுட்டா, என்ன அவளுக்கு குடும்பம்னா ரொம்பவே முக்கியம், அதனாலதான் எங்க என்னோட ஹஸ்பண்ட் இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் தெரிவிக்க மாட்டாங்கன்னு யோசிச்சனாலதான் அவ இந்த மாதிரி அருணும் கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக இப்படி பண்ணிட்டா. ஆனா நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, கூடிய சீக்கிரம் நான் அவரோட மனசை மாத்தி இந்த கல்யாணத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போற வழியை பாக்குறேன்னு சொல்ல, ஆனா இந்த மாதிரி பொய்யான நம்பிக்கை மீனா கொடுக்க கூடாதுன்னு உடனடியே ரூம்குள்ள இருந்து கோபத்தோட வெளியே வந்த சீதாவும், இங்க பாருங்க, நான் அருணை மறந்துட்டேன், அருணையும் என்ன மறக்க சொல்லுங்க, ஏன்னா கண்டிப்பா என்னோட மாமாவுக்கு அருணை கடைசி வரைக்கும் பிடிக்கவே போறதில்லை, எனக்கு என் மாமாவை பத்தி நல்லா தெரியும், அவரு மட்டும் ஒருத்தங்களை மனசுல தப்பா நினைச்சிட்டாங்கன்னா கடைசி வரைக்கும் அந்த எண்ணத்தை மாத்திக்கவே மாட்டாங்க, அப்படி மாத்திக்கிட்டாலும் அது ரொம்பவே கஷ்டம். சோ அதனால அருணை டைம் வேஸ்ட் பண்ணாம வேற ஒரு வாழ்க்கையை தேடிக்க சொல்லி சொல்லுங்க, நீங்களும் அவருக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுங்க, இதுக்கு மேல என்னால அருணை கல்யாணம் பண்ணிக்க முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே, தயவு செஞ்சு இதுக்கப்புறமா நீங்க என்னையும் என் குடும்பத்தையும் பார்க்க வராதீங்க, வெளியே போங்க, சொல்றது கஷ்டமா தான் இருக்கு, ஆனா இதுக்கப்புறமா என் முகத்துல கூட நீங்க முழிக்காதீங்கன்னு அவங்கள வெளியே தள்ளாத குறையா வெளியே அனுப்பி வைக்க மீனாவோ அவங்களுக்கு ஆறுதல் சொல்ற விதமா, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் சீதாவுக்கு புரிய வைக்கிறேன், அவ சின்ன பொண்ணு இல்ல, அதனாலதான் இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா. அக்கா நீ முதல்ல நிறுத்துக்கா, நான் ஒன்னும் சின்ன பொண்ணு கிடையாது, இங்க பாருங்க, என் வாழ்க்கைய என் மாமா தான் எனக்கு முடிவு பண்ணி வைப்பாங்க, என் மாமா இந்த குடும்பத்துல ஒரு அப்பா ஸ்தானத்துலதான் இருக்காங்க, அதனால அவரு எனக்கு யாரை கல்யாணம் பண்ணி வைக்கிறாரோ அவருக்கு நான் கண்ணை மூடிட்டு கழுத்தை நீட்ட ஏற்கனவே தயாராக தான் இருக்கேன். அதனால அருண்கிட்டயும் என்னோட முடிவை நான் தெளிவாக சொல்லிட்டேன், உங்ககிட்டயும் இப்போ சொல்லிட்டேன். ஸோ ப்ளீஸ் இதுக்கப்புறமாவும் நான் உங்களுக்கு மருமகவளா வருவேன்னு சொல்லிட்டு நீங்க கனவு காணாம உங்களோட உடம்ப பாருங்கன்னு அவங்கள வெளியே தள்ளி கதவை போட்டேன். இதை பார்த்த மீனாவும், என்ன சீதா பண்ணிக்கிட்டு இருக்க, பெரியவங்க கிட்ட போயிட்டு இப்படி நடந்துக்கலாமா? இல்லக்கா, இப்படி பண்ணாதான் அவங்க மறுபடியும் இங்க வரமாட்டாங்க, எனக்கு மட்டும் எனக்கா இப்படி பண்ணணும்னு ஆசையா என்ன, இப்படி பண்ணாதான் கொஞ்சம் பல்ல கடிச்சுக்கிட்டு ஏன் என் மேல இருக்க கோபத்திலேயாவது அவங்க என்னை மறப்பாங்கக்கா. அதே சமயம் இதுக்கப்புறமா நீயும் மாமா கிட்ட இதை பத்தி பேசாதக்கா, நான் என் மனசுல இருந்து அருணை எப்பவோ அப்படின்னு சொல்லிட்டு தயக்கத்தோட பாதிலேயே நிறுத்த மீனாவோ, என்ன இப்போ உன்னால வார்த்தைகளால கூட அருணை உன் மனசுல இருந்து தூக்கிட்டேன்னு சொல்லி நடிக்க கூட முடியல, அப்பனா நீ அந்த அளவுக்கு அருணை காதலிக்கிற, அது என்னால நல்லா புரிஞ்சுக்க முடியுது. நீ என்ன சொன்னாலும் பரவாயில்ல, உன்னோட புருஷன் அருண் தான், உனக்கும் அவருக்கும் கல்யாணத்தை எப்படி பண்ணி வைக்கிறன்றதை மட்டும் நீ பாரு. அதே சமயம் முத்துவே உனக்கும் அருணுக்கும் கல்யாணத்தை பண்ணி வைப்பாரு, இது என்னோட சபதம் கூட நீ எடுத்துக்கோன்னு வேக வேகமா அங்கிருந்து கிளம்ப அப்போ.
சீதா பேசுனதுனால ரொம்பவே மனசு வருத்தத்தோட தனியா ஆட்டோ கூட பிடிக்காம நடந்து போயிட்டு இருந்த அருணோட அம்மாவும் திடீர்னு வழியிலேயே தலை கிருகிருன்னு வருதுன்னு ஒரு இடத்துல மெல்லமா உட்கார, அப்ப கொஞ்ச நேரத்திலேயே அவங்களுக்கு பிபி லோவாகிறதுனால மயக்கமும் வருது. அதனால அவங்க பக்கத்துல இருந்து யாரையாவது உதவிக்கு கேட்கலான்னு, இங்க பாருங்க அண்ணன் அண்ணன் ஒரு நிமிஷம் இங்க வரீங்களா, கொஞ்சம் தண்ணி தரீங்களான்னு கத்துறாங்க. ஆனா அவங்களால சத்தமா கூட பேச முடியல. அதனால அவங்க கொஞ்ச நேரத்திலேயே கீழே மயங்கி விழுற ஸ்டேஜுக்கு போறாங்க. அப்ப கரெக்டா நம்ம எதிர்பார்த்த மாதிரியே யாருக்காவது உதவி எங்கேயாவது தேவைப்பட்டுச்சுன்னா முத்து முதல் ஆள் அங்க வந்து நிப்பாங்கல்ல, அதே மாதிரிதான் இவங்க யாருன்னே தெரியாம அவங்களுக்கு உதவி பண்ண முத்து வந்து நிக்க, முத்துவுமே யாருன்னு தெரியாத அருணோட அம்மாவும் தம்பி எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணுப்பா, கொஞ்சம் தண்ணி மட்டும் தாப்பான்னு சொல்லிக்கிட்டே மயங்கி விழ, இதுல பதறி போன முத்துவும் உடனடியா அவங்கள தன்னோட கார்லயே தூக்கி போட்டுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிட்டு அங்க அட்மிட் பண்றாங்க. அட்மிட் பண்ண உடனேயே அருணோட நம்பருக்கு தான் அவங்க கால் பண்றாங்க. பட் அது அருணுன்னு முத்துக்கு சுத்தமா தெரியல. ஏன்னா அருணோட அம்மா அவங்களோட போன்ல அருணை பையன் தான் சேவ் பண்ணி வச்சிருக்காங்க. அதனால அவங்களோட பேரு கூட முத்துக்கு தெரியல. அதனால அவங்க அருணுக்கு கால் பண்ணி, இங்க பாருங்க இது உங்க அம்மாவோட போன் தானே, உங்க அம்மா ரோட்ல மயங்கி விழுந்துட்டாங்க, அவங்கள நான் இந்த ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்கேன், சீக்கிரமா நீங்க கிளம்பி வாங்க. அப்போ பேசுறது முத்துன்னு தெரியாத அருணும் என்ன சொல்றீங்க, எந்த ஹாஸ்பிட்டல் அப்படின்னு பதட்டத்தோட உடனடியா தன்னோட அம்மாவை பாக்கிறதுக்காக கிளம்பி வர, அப்போ வெளியே வந்த டாக்டர்ஸுமே இந்த மாதிரி வந்திருக்க முத்து தான் அந்த அம்மாவோட பையனை நினைச்சுக்கிட்டு முத்துவை கண்டபடி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்ன இவங்களுக்கு உடம்புல எவ்வளவு பிரச்சனை இருக்கு, சரியான நேரத்துக்கு சாப்பிட்டுட்டு டேப்லெட் போட சொல்லணும்னு உங்களுக்கு தெரியாதா என்ன? இங்க பாருங்க இவங்க ஏதோ டேப்லெட் போடாம இருந்திருக்காங்க, அதனாலதான் மயங்கி விழுந்திருக்காங்க. ஏன் இன்னும் கொஞ்சம் லேட்டா நீங்க இந்த அம்மாவை கூட்டிட்டு வந்திருந்தீங்க, அவ்வளவுதான், இவங்கள உயிரோடையே பார்த்திருக்க முடியாது. உடனே இதை கேட்டுட்டு ஷாக் ஆன முத்துவும், என்ன சொல்றீங்க, இந்த அம்மாவுக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்கா, முதல்ல அவன் பையன் வரட்டும், அவனுக்கு இருக்கு தன்னோட பெத்த தாயை கூட பாத்துக்காம ஒருத்தன் எப்படிதான் எப்படி இருக்கானோ வரட்டும்னு கோபத்தோட யாருக்கு வெயிட் பண்றோனே தெரியாம அருணுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா. அப்ப வெளியே உட்கார்ந்திருந்த முத்துக்கு செம்ம ஷாக்கு. தன்னோட அம்மாவை பார்க்க பதட்டத்தோட ரிசப்ஷன்ல அவங்களோட அம்மா பேரை சொல்லிட்டு கரெக்டா முத்து அட்மிட் பண்ணியிருந்த அந்த அம்மாவோட ரூம்குள்ள போக இப்பதான் முத்துவுக்கு புரிய வருது அந்த அம்மாவோட பையன் வேற யாரும் கிடையாது அருணுன்னு. ஆனா இப்போ அருண் மேல முத்து இருக்கிற கோவம் இன்னுமே அதிகமாயிடுச்சு. ஏன்னா தன்னோட அம்மாவை கூட அவன் பாத்துக்க மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு முதல்ல வழக்கம் போல அருணை தப்பா தான் நினைச்சுக்கிட்டு உடனடியா ரூம்குள்ள போயிட்டு, ஏண்டா உனக்கெல்லாம் அறிவே இல்லை, நீ கொஞ்சம் சுயநலவாதி கேவலமான எண்ணக்காரன் தான் நினைச்சேன், ஆனா இப்படி பெத்த தாயை கூட பாத்துக்காம இவ்வளோ மோசமான ஆளா இருந்திருக்க, உனக்கெல்லாம் எதுக்குடா கல்யாணம், நீ எதுக்குடா அந்த மாதிரி ஒரு நல்ல பொண்ணை காதலிச்ச, உனக்கெல்லாம் சீதா தகுதியே இல்லாத ஆளுன்றத நீ எனக்கு நிரூபிச்சுட்ட. இப்போ திடீர்னு முத்து எதுக்காக தன்னை திட்டிட்டு இருக்காங்கன்னு புரியாத அருணும், இங்க பாரு நீ இங்க என்ன பண்ற, உனக்கு இங்க என்ன விஷயம், எதுக்காக போற வர இடம் எல்லாத்துலயுமே என்கிட்டயே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க, இது என்னோட பர்சனல் விஷயம், இதுல நீ தலையிடணும்னு அவசியம் கிடையாது, ஒழுங்கா வெளியே போடா. அப்போ கரெக்டா தன்னோட மயக்கத்துல இருந்து கண் விழிச்ச அருணோட அம்மாவும், டே ஏன்டா அவரை திட்டுற, அவரால் தான்டா நான் இப்போ உயிரோட இருக்கேன்னு நடந்த விஷயத்த சொல்ல, இதை கேட்டுட்டு ஷாக்ல அருணும் தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிரு முத்துன்னு அவங்கள கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்க, இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத முத்துவும், நீ என்கிட்ட மன்னிப்பு கேட்கிறியா, என்னாலலாம் இதை நம்பவே முடியலையே.
நீ என்னை என்னன்னாலும் நினைச்சிட்டு போ, எங்க அம்மானா எனக்கு உயிர், அவங்களோட உயிரையே நீ காப்பாத்திருக்கானா, இதுக்கப்புறமா உன்கிட்டலாம் நான் என் குரலை கூட ஒசத்தி பேசக்கூடாதுன்னு நான் இருக்கேன். அதனால தயவு செஞ்சு இது வரைக்கும் நான் பண்ண தப்புக்காக என்னை மன்னிச்சிரு. இப்பயும் நான் உன்னை திட்டினதுக்காக உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா இது வரைக்கும் நீ பண்ண எல்லா தப்பையுமே ஒரே நிமிஷத்துல என் அம்மாவை காப்பாத்தி நீ என்னை மன்னிக்க வச்சுட்ட. அதே சமயம் நீ கேட்டது சரியான விஷயம்தான். நான்லாம் எங்க அம்மாவுக்கு பையனா இருக்க தகுதியான ஆளே கிடையாது. எங்க அம்மா இப்ப கஷ்டப்பட நான் தான் காரணம், அப்படித்தானம்மா? என்னால தானம்மா நீ இப்படி கஷ்டப்படுற? நான் காதலிச்ச பொண்ணு எனக்கு கிடைக்கணுன்றதுக்காக தானம்மா நீ இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க. சரிம்மா வேண்டாம், உன்னை வருத்தப்பட்டுட்டு நான் சந்தோஷமா இருக்கணும்னு அவசியமே கிடையாதுமா. காலம் முழுக்க நான் உன் கூடயே இருந்துடுறேம்மா, எனக்கு நீ மட்டும் போதுமா, தயவு செஞ்சு என்னை விட்டுட்டு எங்கேயும் போயிடாதம்மான்னு ஒரு குழந்தை மாதிரி தன்னோட அம்மாவை கட்டி பிடிச்சிட்டு அருண் அழுதுகிட்டு இருக்கா. அப்ப அருணோட இந்த வித்தியாசமான முகத்தை பார்த்த முத்துவும் இப்படி ஒரு முகம் இவனுக்கு இருக்கா, அம்மா மேல இவனுக்கு இவ்வளவு பாசமா, இப்படிப்பட்டவனையா நம்ம இவ்வளோ கேவலமா யோசிச்சுட்டு இருந்தோம்னு நினைக்கும் போதே கரெக்டா அருணோட அம்மாவும் நின்னுட்டு இருக்கிறது மீனாவோட ஹஸ்பண்ட் புரிஞ்சுக்கிட்டு உடனடியே முத்துக்கிட்டேன், தம்பி நான் கையெடுத்து கும்பிட்டு உங்ககிட்ட என் பையனுக்காக வாழ்க்கை பிச்சை கேட்கறேன்ப்பா. என் பையன் இது வரைக்கும் அது வேணும் இது வேணும்னு என்கிட்ட ஒண்ணுமே கேட்டதில்லப்பா. அவன் முதலும் கடைசியுமா என்கிட்ட கேட்டது சீதாவை மட்டும்தான். எனக்கும் சீதாவை ரொம்ப பிடிக்கும், அவ தான் என்னோட வீட்டு மருமகளா வரப்போறான்னு நான் கனவு கோட்டெல்லாம் கட்டி வச்சுட்டேன். ஆனா ஒரே ஒரு விஷயத்தால அது எல்லாமே தடப்பட்டு நிக்குது. நீ அருணை தப்பா புரிஞ்சுக்கிட்டது மட்டும்தான்ப்பா அதுக்கு காரணம். நான் இப்ப கூட உன்னை அப்படியே சீதாவை அருணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுலாம் கேட்கல. நீ அருணை பத்தி ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோப்பா, அவன் எவ்வளவு நல்லவன்றதை தெரிஞ்சுக்கோ, அவனோட குணத்தை சரியா தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா கண்டிப்பா இந்த கல்யாணம் நடக்காதுன்னு உறுதியா சொல்லு, நான் அதை ஒத்துக்கிறேன். ஆனா இப்படி என் பையனோட உண்மையான குணம் தெரியாம அவனை மோசமா நினைச்சு இப்படி ஒரு வாழ்க்கைய அவன்கிட்ட இருந்து பறிக்கிறத என்னால கொஞ்சம் கூட தாங்கிக்கவே முடியலப்பா. என்னோட மன திருப்திக்காகவாவது என் பையனை பத்தி கொஞ்சமாவது தெரிஞ்சுக்கோப்பா. என் பையன் ரொம்பவே நல்லவன். என்ன கொஞ்சம் முன் கோபம் தான் அதிகமா வரும். அந்த கோபத்தால தான் இப்போ எல்லார் முன்னாடியுமே இவன் கெட்டவனா நின்னுக்கிட்டு இருக்கான். குறிப்பா உன் முன்னாடி நின்னுக்கிட்டு இருக்கான். ஆனா உண்மையாவே இவன் என் பையன்றதுக்காக சொல்லல, தங்கமான பையன்பா. இந்த மாதிரி பையன்லாம் நம்ம வீட்டு பொண்ணுக்கு கிடைக்க வாய்ப்பே இல்லப்பான்னு சொல்ல இதை கேட்ட முத்துவும் என்ன நம்ம வீட்டு பொண்ணா, அப்ப சீதாவை இப்பவே அவங்க அவங்க வீட்டு பொண்ணாதான் நினைச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் அருணை பத்தி இவங்க என்கிட்ட சொல்லும் போது என்னை பத்தி என்கிட்டயே சொல்ற மாதிரி இருக்கு. நானும் என் கோபத்தால தான் எல்லார் முன்னாடியுமே கெட்டவனா தெரிஞ்சிருக்கேன். அதே மாதிரி தான் அருணும் எனக்கு தெரிஞ்சிருக்கானோ. ஒருவேளை இவனோட நல்ல குணத்தை நான் தான் புரிஞ்சுக்காம விட்டுட்டேனா, மீனாவும் அவங்களும் சொன்ன மாதிரி நான் தான் என் கண்ணை மூடிக்கிட்டு அருணை கெட்டவன் நம்பிக்கிட்டு இருக்கானா, ஒருவேளை இவன் தான் சீதாவுக்கு சரியான ஆளா இருப்பானான்னு இப்பதான் கரெக்டா அருணோட நல்ல குணத்தை கொஞ்சம் கொஞ்சமா யோசிச்சு பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. சோ கைஸ், மீனா சவால் விட்ட மாதிரியே கண்டிப்பா இந்த சவால்ல ஜெயிக்க வாய்ப்புகள் இருக்கா? ஒருவேளை அவங்க மூலியமா இல்லைனாலும் அருணோட நல்ல குணத்தால முத்து அருணை பத்தி நல்லா புரிஞ்சுக்கிட்டு சீதாவையும் அவங்களையும் சேர்த்து வைக்க வாய்ப்புகள் இருக்கா? அப்படி சேர்த்து வச்சா ரொம்பவே நல்லா இருக்கும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் கமெண்ட்ல சொல்லுங்க.